தேவிகுளம் மண்டலத்தில் நவகேரள சதஸில் பங்கெடுக்க சென்று வழியில் மரணமடைந்த தேவிகுளம் லாக்காடு எஸ்டேட்டை சேர்ந்த கணேசனின் குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உதவிகள் வழங்க முன்வர வேண்டும் என்று மூணார் மண்டலம் காங்கிரஸ் தலைவர் நெல்சன் கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த பதினொன்றாம் தேதி தான் தேவிகுளம் லாக்காடை சேர்ந்த கணேசன் அடிமாலியில் வைத்து மயங்கி விழுந்து மரணமடைந்தது. தேவிகுளம் தொகுதியில் நவகேரள சதஸில் பங்கெடுக்குவதற்காக அந்த நேரத்தில் தான் கணேசனுக்கு மரணம் ஏற்பட்டது. நவகேரள சதஸின் நுழைவு பகுதியில் வைத்து கணேசன் மயங்கி விழுந்தார். அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு வந்த போது மரணம் ஏற்பட்டது. கணேசனின் குடும்பத்திற்கு தகுதியான உதவிகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் காங்கிரஸ் மூணார் மண்டலம் தலைவர் சி நெல்சன் முன்வந்துள்ளார்.
ഹാർട്ട് പേഷ്യൻ്റാണ്, കിഡ്നി പേഷ്യൻ്റാണ്, അവരുടെ അമ്മ സുഖമില്ലാത്ത ആളാണ്, ഒരു ജോലിയും ഒരു വരുമാനവും ഇല്ലാത്ത ആളുകളാണ്. ഈ ഗണേശൻ മരണപ്പെട്ടിട്ട് ഇന്നേക്ക് പത്ത് ഇരുപത് ദിവസം അടുത്തായി. ഇതുവരെയായിട്ടും ആ ഗണേശൻ്റെ കുടുംബത്തിന് സഹായിക്കാനോ അല്ലെങ്കിൽ മരണപ്പെട്ട വ്യക്തിക്ക് സർ ഉടനെ തന്നെ സർക്കാരിലെ ഉത്തരവാദിത്തപ്പെട്ട ആൾ ഇടപെട്ടുകൊണ്ട്, ദേവികുളത്തിൻ്റെ എം എൽ എ ഇടപെട്ടുകൊണ്ട് മരണപ്പെട്ട ഗണേശൻ്റെ കുടുംബത്തിന് നഷ്ടയേട് തരണമെന്ന് ഈ നേരത്തിൽ കോൺഗ്രസ്.
கணேசனின் பெற்றோர்கள் இருவரும் நோயாளிகள் என்றும் வருமானமில்லாத குடும்பத்திற்கு உதவிகள் கொடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நெல்சன் கேட்டுக்கொண்டார். News bureau, Munnar.